Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பதினோராம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். ஆமென், அல்லேலூயா. இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது கேட்கிறதற்கு காது உள்ளவன் கேட்க கடவன், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. இந்த இதில் மட்டும் சொல்லப்படவில்லை. வேதாகமத்தில் நாம் வெளிப்படுத்த விசேஷம் பார்த்தோன்னா ஒவ்வொரு சபைக்குரிய காரியங்களும் சொல்லிட்டு கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று ஆண்டவர் திட்டமாக சொல்வதை பார்க்கிறோம். ஆம், வசனத்தை கேட்காதபடி காதை அடைத்து கொண்டால் ஒரு செவிட்டு விரியன் போலதான். வசனம் வசனத்தின்படிதான் ஆண்டவர் கடைசி நாட்களில் நியாயம் தீர்ப்பார். வசனத்தின்படி வசனத்தின்படி நாம் நடந்தோமா, அதை தான் ஆண்டவர் பார்ப்பார். வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். காது உள்ளவன் கேட்க கடவன். ஆண்டவர் அநேக காரியங்களே இந்த மத்தேயு பதினாறாம் அதிகாரத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். சொல்லி முடித்துவிட்டு அதை ஒவ்வொரு நாளாக நாம் தியானித்தோம். ஆண்டவர் கடைசியாக சொல்லுகிறார், கேட்கிறதற்கு காது உள்ளவன் கேட்க கடவன். அல்லேலூயா. நாம் வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் நம் வாழ்க்கையில் நம்மளையே அர்ப்பணித்து வாழும்போது ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த ஜூன் மாதம் ஆண்டவரே இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஆண்டவரே ஜீவன் பலன் ஆரோக்கியம் தந்து நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்நாளை கூட ஆண்டவரே அப்பா நாங்கள் இந்த வசனத்தை தியானிக்கிறோம் ஆண்டவரே. கேட்கிறதற்கு காது உள்ளவன் கேட்க கடவன். ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே திட்டமான வார்த்தையாக ஏசப்பா நீங்கள் பேசியிருக்கிற ஆண்டவரே அப்பா, வேத வசனத்தை நாங்கள் படிப்பதோடு நின்று விடாமல் ஆண்டவரே அப்பா, அந்த வசனத்தை நாங்கள் காது கொடுத்து கேட்கதோடு நின்று விடாமல் அதை எங்கள் வாழ்க்கையில் அதன்படி செயல்படுத்த அபியாசப்படுத்த எங்களோடு நீர் ஆண்டவரே இடைப்படுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் முழுதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்குது ஆண்டவரே. உடைய புதிய கிருபை நாங்கள் நிரப்புங்கப்பா, வழி நடத்துங்கப்பா. வசனத்தின்படி வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். உங்கள் நாம மாத்திரம் மகிமைப்பட்டும். எங்கள் வாழ்க்கையில் நீரே கிரியை செய்வீராக. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.